Top News.
எம்.ஜி.ஆர்-ஜெயலலிதா சிலை திறக்க சென்ற டிடிவி தினகரனுக்கு கருப்பு கொடி. சென்னை அருகே திருநின்றவூரில் எம்.ஜி.ஆர்-ஜெயலலிதா சிலைகளை திறக்க சென்ற அதிமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு எதிராக அக்கட்சியினரே கருப்பு கொடி காட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சசிகலா சிறைக்கு போன நிலையில் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளரான TTV dinakaran தற்போது அதிமுகவையும் ஆட்சியையும் தமது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். சசிகலாவையே ஏற்க மறுக்கும் அதிமுக தொண்டர்கள் தினகரனின் நாடகங்களால் கடும் அதிருப்தி அடைந்து போயுள்ளனர். தினகரனும் தனது இருப்பை காட்டிக் கொள்வதற்காக அதிமுக தலைமை அலுவலகம் போவது, செய்தியாளர்களை சந்திப்பது, மைக் பிடிப்பது என சகல வித்தைகளையும் செய்து வருகிறார். சென்னை அருகே திருநின்றவூரில் நேற்று எம்.ஜி.ஆர்-ஜெயலலிதா சிலைகளை திறந்து வைக்க தினகரன் சென்றார். அப்போது தினகரனே திரும்பி போ, தினகரனே திரும்பி போ என்ற முழக்கங்களுடன் கருப்பு கொடி ஏந்தி அதிமுகவினர் முழக்கங்களை எழுப்ப பரபரப்பு ஏற்பட்டது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.